கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எனக்காக ஒருவரும் இல்லையே, என் மேல் அக்கறைப்பட யாரும் இல்லையே, எத்தனையோ பலவீனங்கள், எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ காயங்கள், எத்தனையோ வேதனைகள், என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? ஆண்டவர் சொல்லுகிறார், உன்மேல் அக்கறைப்பட நான் இருக்கிறேன். ஒருவேளை உலகத்தில் நீ அக்கறை காட்டினவர்கள் உன் மீது அக்கறை காட்டாமல் இருக்கலாம், ஆனால் நான் உன்மேல் அக்கறையாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கும் கூட உங்களுடைய விசுவாசத்தை மீண்டுமாய் துளிர்க்க செய்யும்படியாய் வேதத்திலிருந்து ஒரு காரியத்தை உங்களுக்கு காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். இயேசு படவில் ஏறி மறுபடியும் இக்கரைக்கு வந்து கடலோரத்தில் இருந்த போது திரளான ஜனங்கள் அவரிடத்தில் கூடி வந்தார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு நாம் கவனிக்க போகிற வார்த்தை என்னவென்றால், மறுபடியும் இக்கரைக்கு வந்தார். அதே நீங்கள் ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், அவர்கள் கடலுக்கு அக்கறையில் உள்ள கதரேனருடைய நாட்டில் வந்தார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அக்கறைக்கு ஆண்டவர் அக்கறையோடு போனார். யாருக்காக தெரியுமா? அந்த ஒரே ஒரு மனுஷனுக்காக. வேறு எந்த அற்புதத்தையும் ஆண்டவர் அந்த கதரேனருடைய நாட்டில் செய்யவில்லை. அன்றைக்கு பிசாசு பிடித்திருந்த அந்த மனிதனை சொஸ்தமாக்கினதை தவிர வேறு எதையும் ஆண்டவர் அங்கு செய்யவில்லை. அந்த ஒருவனுக்காக ஆண்டவர் அக்கறையோடு போனாரே. இன்றைக்கு உங்களுக்காக அவர் வரமாட்டாரா என்பதை சிந்தித்து பாருங்கள். உறவினர்களால் தள்ளப்பட்ட அவனுக்காக, காயப்பட்டு கொண்டிருந்த அவனுக்காக, கட்டி வைக்கப்பட்டிருந்த அவனுக்காக, இரவும் பகலும் கல்லறைதான் எனக்கு வாழ்க்கை என்று கல்லறையிலே கூக்குரல் இட்டு கொண்டிருந்த அவனுக்காக, கல்லுகளினாலே தன்னை தானே காயப்படுத்தி கொண்ட அந்த ஒரே ஒரு மனுஷனுக்காக அக்கறையோடு அக்கறைக்கு போவார் என்று சொன்னால், இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற உனக்காக அவர் இறங்கி வரமாட்டாரா என்பதை சிந்தித்து பார். எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆம், இன்றைக்கு நீங்களும் அந்த மனிதனை போல அநேக காரியங்களால் கட்டப்பட்டிருக்கலாம். கண் பிரச்சனையினால் கட்டப்பட்டிருக்கலாம், பலவித வியாதியினால் கட்டப்பட்டிருக்கலாம். எவ்வளவோ காரியங்களை செய்கிறேன், என்னை விடுவிக்க ஒருவராலும் கூடாமல் இருக்கிறதே என்று நீங்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருக்கலாம். ஆமாம், அந்த மனிதனை போல எனக்கும் எத்தனையோ உறவினர்கள் இருக்கிறார்கள். ஆனால் என் நிலைமையை பார்த்து என்னை ஒதுக்கி விட்டார்கள், இப்பொழுது நான் தனித்து விடப்பட்டவளாய் தான் இருக்கிறேன். இரவும் பகலும் நான் கூக்குரலிட்டுக் கொண்டு தான் இருக்கிறேன். என் வேதனையின் நிமித்தம், என்னுடைய பிரச்சனையின் நிமித்தம், என்னுடைய கவலையின் நிமித்தம் இரவும் பகலும் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறேன், கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கிறேன். அது மாத்திரம் அல்ல, அநேக காரியங்களினால் என்னை நானே காயப்படுத்தி கொண்டிருக்கிறேன். தேவையில்லாத அநேக காரியங்களை யோசித்து யோசித்து நான் என்னை நானே காயப்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்று இருப்பீர்கள் என்றால், இன்றைக்கும் உங்களுக்காக ஒருவர் அக்கறையோடு இறங்கி வந்திருக்கிறார் என்பதை அவர் சொல்லவிருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, உன்மேல் அக்கறை காட்ட யாரும் இல்லை என்று நீ எப்படி சொல்லலாம்? ஏனென்றால் உனக்காகவே இன்றைக்கு உன்னோடு பேசும்படியாகவே அவர் இறங்கி வந்திருக்கிறாரே. உன்மேல் அக்கறைப்பட அவர் இருக்கிறார். அன்றைக்கு அந்த ஒரே ஒரு மனிதனுக்காக பல மைல் தூரம் ஆண்டவர் தன்னுடைய படகில் போய் அவனுக்கு மாத்திரம் அற்புதத்தை செய்வதற்காக அவ்வளவு தூரம் பிரயாணித்துக் கொண்டிருப்பார் என்று சொன்னார். இத்தனைக்கும் அன்றைக்கு அந்த மகன் ஆண்டவரை நோக்கி கூப்பிடவே இல்லை. ஆனால் அவன் நிமித்தம் அவனை சொஸ்தமாக்க வேண்டும் என்று அவனுக்காக ஆண்டவர் அக்கறையோடு அக்கறைக்கு போவார் என்று சொன்னார். ஆண்டவரையே நம்பி இருக்கிற, இரவும் பகலும் அவரை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிற, அவர்தான் எனக்கு அற்புதத்தை செய்ய வேண்டும், என்னை விடுதலையாக்க அவரால் தான் கூடும் என்று சொல்லி அவரை நம்பி இருக்கிற உன்மேல் அக்கறை இல்லாமல் இருப்பாரா என்பதை சற்று சிந்தித்துப்பார். அங்கே விசுவாசம் இல்லாமல், ஆண்டவர் என்றால் யார் என்றே தெரியாமல் இருந்த அந்த மகனுக்காக அக்கறையோடு அவர் போவார் என்று சொன்னால், என் தேவன் தான் எனக்கு எல்லாம், அவர் எனக்காக எதையாகிலும் செய்வார், சிறந்ததை செய்வார் என்று ஜனங்களுக்கு முன்பாக என்னை அறிக்கை பண்ணி கொண்டிருக்கிற உன்னை நான் வெட்கப்பட்டு போக விடுவேனோ? இல்லை, நான் உன்னை அக்கறையோடு பார்த்துக் கொள்வேன், உன்னை விடுதலையாக்குவேன், உன்னுடைய தேவைகளை சந்திப்பேன். மற்றவர்கள் இன்றைக்கு உன்னை ஒரு ஏளனமாய் பார்க்கலாம், ஆனால் நான் உன்னை பிரகாசிக்க செய்வேன் என்று உன்மேல் அக்கறையாயிருக்கிற அவர் சொல்லுகிறார். ஆகவே எதை குறித்தும் சோர்ந்து போகாதே. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.